அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் Free time la இருக்கும்போது மட்டும் இந்த வீடியோ பதிவு பாருங்கள். உங்களோட Free time la, ஆனால் முழுசாக பாருங்கள், கன்ஃபார்ம் முழுசாக பாருங்கள். பார்க்குற மாதிரி இருந்தால் முழுசாக பார்த்துருங்க. பாதியில் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியாது, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ KRISHOBA ACADEMY அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் என்ன தெரியும்? கிருஷ்ணன் சார் தெரியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய பேர் ரெஃபர் பண்ணும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா KRISHOBA ACADEMYயில் கிருஷ்ணன் சார் எடுப்பார், ஸோ நல்லா ஃபாலோ பண்ணுங்கள், பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ரெஃபர் பண்ணதான் என்கிட்டே வந்து சொல்லுவீங்க. ஈவன் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சார் கிருஷ்ணன் சார் சூப்பராக எஃபர்ட் போடுறீங்க, அதெல்லாம் ஓகே. பட் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு டீமோட ஒரு எஃபர்ட் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ நான் ஞாபகப்படுத்தணும். சரி, இது எதுக்காகனா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும், நம்ம ரெகுலராக வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இது உங்கள் இது மூலமாக உங்களுக்கும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல வரணும். எங்களோட எஃபர்ட் பின்னாடி எப்படி இருக்குது, எங் நான் மட்டும் இதில் கிடையாது. இப்போ நான் வந்து உங்களுக்கு நிறைய நான் இப்போ எப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு நிறைய கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி டீமுன்னு ஒன்று இல்லைன்னா அது சாத்தியமே கிடையாது, ஓகேங்களா? உங்களுக்கு நான் நினச்ச மாதிரி எல்லாமே நான் கொடுக்குறேன், டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வீடியோ பதிவு நம்ம போடுறோம், லைவ் டெஸ்ட் வைக்கிறோம், அது வைக்கிறோம், இது வைக்கிறோம். இது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு டீமோடைய உழைப்பு வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம குறிப்பிட்டு சொன்னால் நம்மளுடைய டீமில் யார் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மோகன் சார், கணேஷ் சார், அப்புறம் சோபா மேம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா வினிதா மேம், கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கக்கூடிய வினிதா மேம், அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்த நம்ம பிரியங்கா மேடம், ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாத்தோடைய எஃபோர்ட்டும் தான் உங்களுக்கு அங்கே வீடியோவாக இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாத்துலேயும் இவங்களோட உழைப்பு இருக்குது. ஸோ கிருஷ்ணன் சார் வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குறேன், உங்களை கைட் பண்ணுறேன், உங்களை நான் படிக்கிறதுக்கு தூண்டுதலாக நான் வந்து நாலு வார்த்தைகள் நான் பேசுகிறேங்கிறதுக்கு பின்னாடி அந்த வார்த்தைகள் எல்லாமே டீமுன்னு ஒன்று இல்லைன்னா என்னால் அங்கே கொடுக்கவே முடியாது. இப்போ நான் இருக்கேன்டா, நீங்கள் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இங்கே நான் அப்படிங்கிறதே KRISHOBA ACADEMY team தான். அது நான் மட்டும்னு வச்சுட்டு என்னால் வந்து இவ்வளோலாம் வந்து உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்க முடியாது. நான் உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணித்தரேன், நான் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறேன் அப்படின்னா நான் பாஸ் பண்ண வைக்கிறேன் கிடையாது. நானுங்கிறது இந்த இடத்துல கிருஷோபா டீம், கிருஷோபா டீம் உங்களை பாஸ் பண்ண வைக்கும். கிருஷோபா டீம் இருக்கிறதுனால தான் எனக்கு அந்த வார்த்தைகளே உங்களுக்கு நான் ஒரு உறுதி கொடுக்க முடியுது. என்னால் வந்து எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக உங்களை வந்து நீ வர்ற நான் பார்த்துக்கிறேன், நீ கடைசி வரி வந்துரு, நீ முடிஞ்ச முயற்சி பண்ணு, மீதி நான் பார்த்துக்கிறேன், ப்ரிலிமினரி பாஸ் பண்ணு, மெயின்ஸ் நான் பார்த்துக்கிறேன். இது எல்லாமே இந்த வார்த்தைக்கு பின்னாடி டீமோட டீம் இருக்கிறதுனால தான் எனக்கு அந்த நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்க தோணுது. டீம் இல்லைன்னா அது வந்து சாத்தியமே கிடையாது. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மோகன் சார் உங்களுக்கு தெரியும். மோகன் சார் வந்து அந்த ஒரு லைவ் டெஸ்ட் உங்களுக்கு வைக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடியும் ஒரு பாடங்கள் எடுக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ எஃபர்ட் இருக்குது. உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்காக கேதர் பண்ணி அந்த அந்த டே ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணால் தான் அவர் ஒரு லைவே ரெடி பண்ண முடியும். கொஷின்ஸ் எடுத்து அதை இது பண்ணி அதை வந்து உங்களுக்கு கொஷின் ஆன்சராக மாற்றி அது லைவ் டெஸ்ட்டுக்கு வந்து இது பண்ணி ரெடி பண்ணி அது அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒன் ஹவர் வீடியோவாக உங்களுக்கு தெரியும், அது ஒரு நாளோட உழைப்பு.
அது இல்லாமல் உங்களுக்கு இன்னொன்று தெரியும், இப்போ கணேஷ் சார், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு பிடிஎஃப் வச்சு நான் உங்களுக்கு நான் நடத்துகிறேன், ஒரு பிடிஎஃப் வச்சு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் நான் கொடுக்குறேன், ஒரு பிடிஎஃப் வச்சு அது இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தோன்னா கணேஷ் சார் வந்து அவருடைய எஃபர்ட் வந்து கண்ணு, அவர் வந்து வீடியோக்கு அதிகமாக வரமாட்டார். ஏன்னா அவர் பேக் அண்ட் ஒர்க் அவருக்கு நிறைய இருக்கும். அவருக்கு ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணுறது, உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறது, மெட்டீரியல் எல்லாத்துக்கும் பின்னாடி இப்போ தமிழ் ஒன்லைனர்லாம் வந்து டாப் டு பாட்டம் வரைக்கும் நம்ம கொடுக்குது, ஜிகே கொடுக்குது, எல்லாத்துக்கும் பின்னாடி கணேசரோட உழைப்பு இருக்குது. அவர் இல்லைன்னா அங்கே சாத்தியப்படாது. அதே மாதிரி தான் current affairs, monthly monthly current affairs உங்களுக்கு டக்கு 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 நம்ம இப்போ போன போன குரூப் ஃபோருக்கு எட்டு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ், நியூஸ் பேப்பரில் இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் கைப்பட ரிட்டர்ன் பண்ணி உங்களுக்கு அப்படியே லட்டு மாதிரி கொடுத்தோமே. இப்போ கூட நம்ம வந்து பார்த்தோன்னா வினிதா மேடம் போட்டுட்ருக்காங்க, ஈவன் வினித் வீடியோவாகவும் போட்டுட்ருக்காங்க. அவங்களோட சூழ்நிலைக்கு வீடியோ போட முடியாத சூழ்நிலை இருந்தாலும் ஸோ ஓகே இந்த தடவை நம்ம வந்து குரூப் டூக்கு விடக்கூடாது அப்படின்னால வீடியோவாக போட்டுட்ருக்காங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தோன்னா வினிதா மேடமோட ஒரு எஃபர்ட் தான். ஏன்னா அதுக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நியூஸ் பேப்பர் எடுத்து பார்க்கணும், அதை நோட் பண்ணணும், அதை வந்து டெக்ஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா ஓகே முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதணும். அதை மாதிரி நம்ம வந்து டெலகிராமில் ஒரு டெலகிராமில் நம்ம KRISHOBA டெலகிராமில் வந்து க கரண்ட் அஃபேர்ஸ்னு போட்டுட்ருக்காங்க, அதை வீடியோவும் போட்டுட்ருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களுக்கும் பின்னாடி உழைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சோபா மேம், சோபா மேம் வந்து டாப் ஃபைவ் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது இது அது அதுக்காக எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறாங்க. வீக்லி கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது, மெட்டீரியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் ஃபுல்லாக அவங்க ஒரு ஒரே ஆளாக தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி அவங்களோட உழைப்புலாம் வந்து நம்ம பார்க்கும்போது அப்படியே எல்லாருமே வந்து அந்த ரன்னிங் ரேஸில் தான் இருப்போம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே ஒரு ரன்னிங். இப்போ இன்னும் நம்ம டீம் எல்லாருமே ஒரு யங் டீம் கிடையாது, அதனால தெரிஞ்சுங்க எல்லாருக்குமே மேரேஜ் ஆகி குழந்தைங்க இருக்காங்க, எல்லாம் வீட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. கணேஷ் சார் எடுத்துங்க, கணேஷ் சாருக்கு நாற்பத்தேழு வயசு, ஃபார்ட்டி செவன் ஏஜ், நம்ம டீம்லேயே அதிக ஏஜ் இருக்கிற அவர் தான், ஓகேங்களா. அவர் அவர் நான் சொல்லுவேன், சார் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க சார், நீங்கள் சேர்லேயே ரொம்ப நேரம் உட்காந்துருக்காதீங்க, கொஞ்சம் சார் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாடியாக இருப்பார். ஸோ வாக்கிங்லாம் போயிட்டு இது பண்ணிக்கிட்டு, ஸோ அந்த ஏஜ்லேயும் நான் உட்காந்து ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உட்காந்து சிஸ்டத்துலேயே உட்காந்து அந்த பிடிஎஃப் டைப்பிங் ஒர்க்கு பார்ப்பார். அவரோட ஏஜுக்கெல்லாம் அவர் ஒரு நேரம் உட்கார்றாருங்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா உட்காந்து, ஏன்னா ஒரே இடத்துல உட்காந்து வீட்டுக்குள்ளேயே தான் ஒர்க்கு ஃபுல்லாகவே. இது என்னன்னா எல்லோரும் எல்லாருக்கும் வீட்டுக்குள்ளே தான் ஒர்க்கு, பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும், எல்லாம் பண்ணணும். சாரெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் செய்வார். நான் நான் என்ன மாதிரி நான் சாரும் வீட்டு வேலையெல்லாம் செய்வார். ஏன்னா நாமளும் பெண்களுக்கு வீட்டில் உதவியாக இருக்கணும்ல. நம்ம இவர் எடுத்துங்க, மோகன் சார் எடுத்துங்க. மோகன் சார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ தான் வந்து பாப்பா பிறந்திருக்கு, பாப்பா பிறந்து ஒரு பத்து மாதம் தான் ஆகுது. ஆனால் வீடியோ அவங்க அவங்க வந்து அவங்க பாப்பா வந்து அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க, அது மாமியார் வீட்டில் இருக்காங்க பாப்பா. பட் இவர் இப்போ அவங்க ஊருக்கு போகணுன்னா அங்கே அவர் அது வந்து வில்லேஜ், அங்கே நெட்டே வந்து எடுக்காது, அங்கே போனால் வீடியோ போட முடியாது. அதுக்காகவே மாதம் ஒரு தடவை தான் போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு வருவார். அதுக்காக வந்து அவர் வந்து இங்கே சிட்டியில் இருக்கிறாரு, இங்கே வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அங்கே பாப்பா பார்க்க போகணுன்னா அங்கே போனால் வீடியோ போட முடியாது. போனாலும் ஒரு மூணு நாள் நாலு நாள் ஓடி வந்துடுவார். இல்லையா எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு தான் அங்கே போகிற மாதிரி இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ எக்ஸாம் கிட்ட வந்ததுனால. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாமே இப்போ மேம்லாம் வந்து பார்த்தோன்னா மேம்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், காலையில் நாலரை மணிக்கு எந்திரிப்பாங்க, நைட்டு பதினொன்றரை வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கிற கொஞ்சம் பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம்லாம் லேப்டாப் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருவாங்க, அந்த ஒர்க்குக்கு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க அதை விரும்பி செய்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இந்த தடவை விட்டுறக்கூடாதுடா, நிறைய பசங்களை பாஸ் பண்ண வச்சணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறியில் வந்து அவங்க அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அது எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது.
அந்த டீமோட எஃபர்ட்டை தான் சொல்கிறேன்ல. இப்போ இப்போ வினிதா மேம் எடுத்துக்கங்க, கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம கால் பண்ணி சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி உடம்பு சரியில்லைங்க சார், நாளைக்கு சேர்த்து கரண்ட் அஃபேர்ஸ் போட்டுருங்க சார். நீங்கள் அந்த கரண்ட் அஃபேர்ஸோட டெலகிராமில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ரெகுலராக அவங்க கரெக்டாக போட்டுருப்பாங்க எல்லாமே. ஒரு நாள் கூட மிஸ் ஆகாமல், மிஸ் ஆனால் கூட அடுத்த நாள் சேர்த்து அப்படியே போடுவாங்க. ஸோ அதே மாதிரி ஷார்ட்கட் பிரியா மேடம்ஸ் கூட ஷார்ட்கட் எல்லாமே உங்களுக்கான ஒரு உழைப்பு தான், ஓகேங்களா? ஸோ இப்போ இப்போ நாளை கழிச்சு இப்போ அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் போகும்போது டீம் ஆட்கள் வந்து முன்ன பின்ன மாறலாம். புது ஆட்கள் எடுக்கலாம், இல்லை பழைய ஆட்களுக்கு வந்து கமிட்மெண்ட் இருக்கும், அவங்களுக்கு திடீர்னு வேலையை வந்து வேறு ஒர்க்கு போகிற மாதிரி இல்லை வேலை செய்ய முடியாத சூழ்நிலை, அவங்களோட ஹெல்த் இஷ்யூ இருக்கும். ஸோ இருந்தாலும் டீம் மாறுமே தவிர பட் அந்த டீமோட எஃபர்ட்டுங்கிறது நான் கொண்டு வர வச்சிருவேன். ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ இதே ஒரு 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 எட்டு மாதத்துக்கு முன்னாடி என் டீம்கிட்ட வந்து நான் கான்ஃபரன்ஸில் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவங்ககிட்ட பயங்கரமாக திட்டியிருக்கேன் நான். ஏன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்ட்டு திட்டியிருக்கேன். பட் எந்த இடத்துலையுமே சலுப்பே பட மாட்டாங்க, அதாவது சலிச்சிக்க மாட்டாங்க. என்னடா இப்படி திட்டுறாங்க சலிச்சிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும். ஓகே, சரியான முறையில் தான் திட்டுறாங்க, தப்பு நம்ம மேலே இருக்குது. ஏன்னா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, உங்களுக்கு சம்பளம் என் கையிலிருந்து காசு நான் கொடுக்கல, ஸ்டூடெண்ட்டு கொடுக்குற காசு உங்களுக்கு நான் சம்பளமாக கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு உண்மையாக இருக்க வேணாம், ஸ்டூடெண்ட்டுக்கு உண்மையாக இருங்க. அவங்க காசில் தான் நாம் வாழ்கிறோம், அவங்க காசில் நம்ம மூணு வேளை உணவு சாப்பிட்றோம், நம்ம பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து பார்க்குறோம், நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம், நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போகிறோம். இது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்டு கொடுக்குற அந்த அமௌண்ட்டு வச்சு தான் நாம் லைஃப்பை ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்மூத்தாக. அப்போ நம்ம நம்ம லைஃப் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட் நமக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டோம் குருதட்சணையாக. நாம் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பண்ணுமோ அதை நம்ம பண்ணணும். அந்த இடத்துல அதை நினச்சாலே நம்ம உண்மையாக உழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்போ நான் புரிய வைக்கும்போது எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் அதுதான், எல்லாருக்கும் புரியும். இருந்தாலும் அழுத்தமாக அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கணும்ல. எனக்குமே நான் எடுத்துப்பேன், எனக்குமே நான் அப்பப்போ எடுத்துக்குவேன். நானுமே சம்டைம்ஸ் அப்படியே அசால்ட்டாக இருக்கும்போது, ஏ வேண்டாம், உனக்காக பசங்க இருக்காங்க, பசங்களை விட்டுறாத, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடு, கொஞ்சம் சோர்ந்த மாதிரி இருக்காங்க, இப்போ ஒரு வீடியோ போடுன்ட்டு எனக்கு நானே கூட கொஞ்சம் எடுத்துப்பேன். ஸோ இது எல்லாத்துக்கும் அதான், இது எதுக்காக மெயினாக போகிறேன்னா, KRISHOBA ACADEMYனா கிருஷ்ணன் சார் மட்டும் கிடையாது. இந்த இடத்துல கிருஷ்ணன் சாருக்கு பின்னால் ஒரு டீம் இருக்குது, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு டீம் இருக்குது. அந்த டீமோட ஃபுல் எஃபோர்ட்டு தான் KRISHOBA ACADEMY. நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இன்டர்மீடியட்டாக உங்களுக்கு நான் வந்து பிரதிபலிக்கிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது. இது நான் வந்து அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்துல சொல்கிறேன் நான், ஓகேங்களா? எதுக்காகனா சம்டைம்ஸ் ஒரு கில்ட்டி ஃபீல் வரும் கமெண்ட்லாம் வரும்போது, சார் கிருஷ்ணன் உங்க உங்களை மாதிரிலாம் உழைக்கவே முடியாது சார், KRISHOBA ACADEMY Krishnan sir கிடையாது, KRISHOBA ACADEMYனா KRISHOBA ACADEMY team தான். அந்த டீமோட எஃபர்ட்டு தான் நான் உங்களுக்கு பிரதிபலிக்கிறேன், புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி உங்களுக்காக நான் சொல்லிக்கிறது என்னென்னா, எல்லாருமே நம்ம டீமே வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக டைம் ஒதுக்கி நாங்கள் எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எப்படின்னா, நாங்கள் ஒரு ல ஒரு ஒரு நிலம், விவசாய நிலம் இருக்குது. அந்த நிலத்துல நாங்களே உழுது தண்ணி பாய்ச்சி நெல் இதெல்லாம் இது பண்ணி எல்லாம் அரிசி கொண்டு வந்து வச்சு அதை அழகாக சமைச்சு அழகாக ஒரு குழம்பும் செஞ்சு அழகாக தட்டில் வந்து கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சார் எனக்கு சாப்பிட்ற மூடு இல்லை சார், எனக்கு படிக்கவே தோணலை சார், இல்லை சார் எனக்கு இப்போ நான் வந்து படிக்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சு சார், இல்லை சார் நான் குரூப் ஃபோர் நினச்சிட்டே உட்காந்துட்ருக்கேன் சார் அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா அது நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இது பண்ணி சாப்பாட்டில் கொண்டு வந்து தட்டு கொடுக்கும்போது சாப்பிட மாட்றாங்களே அப்படின்ட்டு. ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு சமைக்கிறோம், ஐநூறு பேர் சாப்பிடுவீங்க, ஐநூறு பேர் படிப்பீங்க. ஐநூறு பேர் படிக்காமல் இருக்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். என்னடா அது நம்ம ஆயிரம் பேர்த்துக்கு செஞ்சோம், ஐநூறு பேர் தான் சாப்பிட்றாங்க, ஐநூறு ஐநூறு அப்போ என்னென்னா ஒரு சின்ன ஒரு ஆறுதல் இருக்கும், ஓகே ஒரு ஐநூறு பேர் சாப்பிட்றாங்களே அப்படிங்கிறத வச்சு தான் இந்த லைஃப் நம்ம ஓட்டிகிட்ருக்கோம். மீதி ஐநூறு பேருக்கு என்னது, பசங்க சாப்பிடாம உட்காந்துருப்பாங்க. ஏன்னா பழசை நினச்சிக்கிட்டு அவங்க லைஃப்பை நினச்சிக்கிட்டு கொஞ்சம் பயத்திலே இருப்பாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும், சாப்பிட மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு வந்து கொடுக்க பார்ப்போம், இல்லையா கையில் எடுத்து ஊட்ட பார்ப்போம், அப்படி இல்லையா முடிஞ்ச வரைக்கும் சமாதானப்படுத்தி சாப்பிட தான் வைக்க முடியும். ஓகேங்களா? ஆனால் விட மாட்டோம். எப்படி இருந்தாலும் அவன் அந்த சாப்பாடை சாப்பிட்ற, ஏன்னா எத்தனை நாள் சாப்பிடாம இருப்பாங்க, மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நான் சொல்லும்போது எனக்காகவாச்சும் சாப்பிடுவாங்கல்ல, சார் உங்களுக்காக சாப்பிட்றேன் அப்படின்னு ஒரு தருணம் வரும்ல, போதும் எனக்கு அது போதுமானது. அப்படி தான் இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. சார் உங்களுக்காகவாச்சும் நான் படிக்கிறேன் சார் அப்படிங்கிற ஒரு தருணம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இது சொல்கிறதுக்கான ரீசன் வந்து KRISHOBA ACADEMY, அந்த KRISHOBA ACADEMYக்கு பின்னாடி ஒரு டீம் உங்களுக்காக உழைக்குது, உங்களுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி உழைக்குது. அதில் எனக்கு எனக்கு கண்ணெதிரே தெரியுது, அவ்வளோ பேர் உங்களுக்காக அவங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய தருணத்தை எல்லாமே உங்களுக்காக உழைக்கிறாங்க. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு உபதேசம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, எங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். உங்களால் நாங்கள் நல்லா இருக்கோம். ஓகேங்களா? அப்போ எங்ககிட்டேருந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணிக்கணுமோ யூஸ் பண்ணிங்க, கடைசியில் வேலை வாங்கிக்கோங்க. வேலையை வாங்கிட்டு நீங்கள் நல்லா இருந்துட்டு நாளை கழிச்சு ஒரு மெசேஜ், சார் நான் பாஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னாலே போதும், அப்பா உழைச்சதுக்கான ஒரு பலன் நமக்கு இதை விட என்ன தேவை? ஒரு ஒரு ஸ்டூடெண்டோட லைஃப்பை நம்ம வந்து அப்படியே திருப்பி போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது என்ன தேவை, இதை விட என்ன தேவை நமக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவுக்கான ரீசன், உங்களுக்காக ஒரு டீம் உழைக்குது, நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு சொல்லக்கூடிய அந்த ரிசல்ட் தான் எங்கள் உழைப்புக்கு கிடைக்கிற ஒரு சின்ன ஒரு மரியாதை. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். அதான் என்னோட இது என்னென்னா, நீங்கள் வயிறார சாப்பிட்லனாலும் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் எங்களுக்காக கொஞ்சம் சாப்பிடுங்க. உங்களுக்கு உயிர் வாழணும்ல, அதுக்காக சாப்பிடுங்க. அதுக்கு மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியலனாலும் எவ்வளோக்கு எவ்வளோ கம்ப்ளீட் பண்ணிட்டு போய் அந்த எக்ஸாம் எழுத முடியுமோ எழுதிட்டு வாங்க. Magic will happen. எல்லாருடைய உழைப்பு, எல்லாருடைய ஒரு ஒரே நோக்கம், எல்லாருடைய மனசு, நல்ல மனசு, இது எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட் மேஜிக்காக நடக்கும் நடக்கும் அவ்வளோதான். அதனால் ஃபுல்லாக எவ்வளோக்கு எவ்வளோ டைம் கிடைக்குதோ, எவ்வளோக்கு எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமோ யூட்டிலைஸ் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அந்த போராட்டத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க. ஓகேங்களா? உங்கள் டீம், சாரி எங்கள் டீம் உங்கள் கூட இருக்கும், இன்க்ளூடிங் நானும் உங்கள் கூட இருப்பேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியாக படிங்க. All the best. இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.